அனைவருக்கும் வணக்கம். உச்சனின் வீட்டில் ஒரு கிரகம் அமர்ந்து விட்டாலே அந்த கிரகம் நல்ல பலன்களை செஞ்சு வருமா அப்படின்னு பார்த்தா எல்லாத்துக்கும் விதிவிலக்கு தான். விதிவிலக்கு இல்லாத ஜோதிட விதிகள் எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் உச்சனின் வீட்டில் ராகு அமர்ந்தாலே ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமானாலே அந்த ராகு நல்ல பலன் செய்வார் என்பது விதி. அது அந்த ராகு மேச ஆமேடம் எது சுறா நண்டு கன்னி என்று சொல்லப்படுகிறது. மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த 5 வீடுகளில் ராகு இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமானால் அந்த ராகு நல்ல பலன்களை செய்யும் என்பது விதி. அதே சமயத்தில் அந்த ராகு பாபர்களின் தொடர்பை பெறக்கூடாது. அந்த லக்கணத்தின் மாரக அஷ்டமாதிபதிகளின் தொடர்பையும் பெறக்கூடாது. இந்த அமைப்பில் ராகு இருந்தால் ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்ய மாட்டார். உதாரணமாக ரிஷபத்தில் ராகு இருந்து வீடு கொடுத்த சுக்கிரன் மீனத்தில் உச்சமாக இருந்தாலும் ராகு முழுக்க முழுக்க அந்த வீட்டு அதிபதியை பிரதிபலிக்க மாட்டார். தன்னோடு இணைந்த கிரகங்கள் தன்னை பார்த்த கிரகங்களின் பலன்களைத்தான் ராகு முதன்மைப்படுத்தி செய்வார் என்பதை இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 5/4/1984 10 AM அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் அதாவது இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி உச்சம்தான். லக்னத்திலே சந்திரன் ராகு, 6ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன், 12ஆம் இடத்தில் புதன். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா புதன் 12இல் மறைந்து சனியின் பார்வை இருக்கிறதுனாலையும் இந்த ஜாதகர் இளமையிலேயே ராகு தசை கரெக்டான பருவத்தில் வந்ததுனால இந்த ஜாதகரால் படிக்க முடியவில்லை, படிக்கவில்லை. கல்லூரி படிப்பு பள்ளி படிப்பை கூட இந்த ஜாதகர் தாண்டவில்லை. ஜாதகம் பார்ப்பது அதாவது ராஜயோகாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது சந்திரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், சனி உச்சம், குரு ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, 3 கிரகங்கள் உச்சம், 2 கிரகங்கள் ஆட்சி. இருந்தும் இந்த ஜாதகர் ஒரு சாதாரண நிலையில் தான் இருக்கிறார். இன்னும் திருமணமாகவில்லை. இந்த ராகு திசை பெரிய யோகத்தை இந்த ஜாதகருக்கு செய்யவில்லை. குறிப்பாக உடல் தொந்தரவு, மன தொந்தரவு போன்ற விஷயங்களை இந்த ராகு ஜாதகருக்கு செய்தார். ஆனால் அதே சமயம் ரிஷபராகுவாக இருந்ததாலும் ராகுக்கு வீடு கொடுத்த உச்சமாக இருந்ததாலும் இந்த ஜாதகருக்கு மாரக கண்டங்களை தரவில்லை. அந்த லக்னத்தின் மாரகாதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் நோய் தொந்தரவுகளை தந்தாரே தவிர மாரக கண்ட அமைப்புகளை இந்த ராகு இந்த ஜாதகருக்கு செய்யவில்லை. இங்கே உச்சனின் வீட்டில் ராகு வந்தால் ராகு முழுக்க முழுக்க சுக்கிரனை போல செயல்பட்டு விட மாட்டார். ராகு அங்கே தனிச்சிருக்கும் நிலையில் தான் சுக்கிரனை போல முழுமையாக செயல்படுவார். இந்த லக்கணத்தின் 2 மாரகாதிபதிகளின் தொடர்பை இந்த ராகு பெற்றிருக்கிறார். ஒன்று லக்ன மாரகாதிபதியான சந்திரன், இன்னொன்று பொது மாரகாதிபதியான செவ்வாய். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு சனி புதன் திசைகள், சுக்கிர சனி புதன் திசைகள் வந்திருந்தால் ஓரளவுக்கு யோகம் செய்திருக்கும். ஜாதகர் பிறந்தது சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. ராகுவும் நன்மை செய்வார். இதனால் இப்போதான் ராகு திசையே முடிஞ்சிருக்கு. ராகு திசை 18 வருட காலம் இந்த ராகு இந்த ஜாதகருக்கு பெரிய நன்மை அதிகம் செய்யவில்லை. திருமணத்தை கூட நடத்தி வைக்க முடியவில்லை உச்சனின் வீட்டில் அமர்ந்த ராகு.
இது மாதிரி உச்சன் வீட்டில் அமர்ந்தாலே அந்த ராகு நல்ல பலன்களை செய்து விடுவார் என்று கணக்கில்லை. ராகு பெரும்பாலும் தான் இருந்த வீட்டின் அதிபதியை விட தன்னை பார்க்கும் கிரகங்கள், தன்னோடு இணைந்த கிரகங்களின் பலன்களைத்தான் அதிகம் செய்வார். இங்கே இரண்டு மாரகாதிபதிகளுடன் தொடர்பை பெற்ற ராகு இந்த ஜாதகருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை தருவாரே தவிர பெரிய யோக பலன்களை இந்த ஜாதகருக்கு செய்ய மாட்டார். எனவே ராகு உச்சன் வீட்டில் அமர்ந்து விட்டார், ராகுக்கு ரிஷபராகுவாக இருக்கிற ஆகா ஓஹோ என்றெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த வீட்டில் அமர்ந்தாலும் ராகு அந்த லக்னத்தின் மாரகாதிபதிகளோடோ அல்லது சனி செவ்வாயின் தொடர்பையோ பெறும் பட்சத்தில் அந்த ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். மாறாக கெடுதலான பலன்களைத்தான் ஜாதகருக்கு செய்வார். இங்கே ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார், திருமணம் இன்னும் ஆகவில்லை. ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றால் ஆக ஓஹோ என்று கூறுவோம். அப்படியெல்லாம் இல்லை. ஏழாம் அதிபதி பாபரானாலும் சுபரானாலும் ஆட்சி பெறக்கூடாது. ஏழாம் அதிபதி பொது மாரகாதிபதி என்பதால் அவர் மறைவு ஸ்தானங்கள், அதாவது உபஜயஸ்தானங்களில் நட்புகளுடன் இருக்கும் போதே நல்ல பலன்களை செய்யும். ரிஷபலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ல் செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போது நல்ல மன வாழ்க்கை அமையும், மன வாழ்க்கை சீக்கிரம் அமைஞ்சிடும். அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறும்போது அவர் கேதுவுடன் இணைந்தாலும் சனியுடன் டிகிரி அடிப்படையில் இணைந்திருக்கிறார். சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ணியிருப்பதாலும் சனி மறைவு ஸ்தானத்தில் உச்சம் பெறும்போதும் உச்சம் பெற்றதாலும் இந்த ஜாதகரின் பிறப்புக்கு பிறகு தந்தையாரின் உயர்நிலை அடிப்படை உயர்நிலை அதிகமாக இருந்தது தவிர ஜாதகருக்கு எந்த நல்ல பலன்களையும் இந்த ராகு செய்யவில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ரிஷப லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி உச்சமானாலும் ராகு நன்மையை செய்யவில்லை என்ற காரணம் என்னவென்றால் ராகு அங்கே மாரகாதிபதி சந்திரன் இணைவையும் இன்னொரு பொது மாரகாதிபதி செவ்வாயின் பார்வையும் பெற்றிருக்கிறார். எனவே இந்த ஜாதகருக்கு அதாவது கல்வியை கொடுக்கவில்லை, திருமணத்தை கொடுக்கவில்லை, அதாவது சுக்கிரனின் தாம்பத்திய அமைப்பை இந்த ராகு இந்த ஜாதகருக்கு தரவில்லை. ராகு இந்த வீட்டு அதிபதி போல செயல்பட்டு இருந்தால் கண்டிப்பாக திருமணத்தை செஞ்சு வச்சிருப்பாரு. எனவே ராகுவை பொறுத்தவரை தன்னோடு இணைந்த கிரகம் தன்னை பார்க்கும் கிரகங்களின் பலன்களைத்தான் முதன்மைப்படுத்தி தருவார். தான் இருந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்பட வேண்டும் என்றால் ராகு அங்கே சுபர் தொடர்போடு அல்லது வேறு பாவ கிரக தொடர்பு இல்லாமல் இருக்கும் நிலையில் மட்டுமே உச்ச வீட்டில் அமர்ந்த ராகு நல்ல பலன்களை செய்யும். மற்றபடி பார்த்தீங்கன்னா என்றால் தன்னை பார்க்கின்ற கிரகம் தன்னுடைய இணைந்த கிரகத்தின் பலனைத்தான் ராகு அதிகம் கவர்ந்து செய்வார். எனவே இந்த ராகு இந்த ஜாதகருக்கு எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை. 3 கிரகங்கள் உச்சம், 2 கிரகங்கள் ஆட்சி. ஜாதகத்தில் எந்த விதமான யோக பலன்களும் இல்லை. ஜாதகர் சராசரியான நிலையில் தான் இருக்கிறார். சராசரியான நிலையில் இருக்க காரணம் லக்னாதிபதி உச்சம். அதாவது சுக்கிரனின் வீட்டில் பாபர்கள் அமையும் நிலையில் சுக்கிரன் லக்னாதிபதி சுக்கிரதசை நல்ல பலன்களை செய்யாது. அடுத்து வரக்கூடிய சுக்கிரதசையாக இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்காது. ராகுவும் நன்மை செய்யாது, சுக்கிரனும் நன்மை செய்ய மாட்டார்கள். எனவே ராகுவை பொறுத்தவரை வீடு கொடுத்தவன் உச்சம் என்பதை விட சுபர்களின் தொடர்பு லக்ன சுபராகவும் அவர் இயற்கை சுபராகவும் இருந்து அவரின் தொடர்பை பெறும் பட்சத்தில் மிக மேன்மையாக தருவார். உச்ச வீட்டில் அமர்ந்த ராகு பாபர்களின் தொடர்பை, மாரகாதிபதியின் தொடர்பை எக்காரணத்தை கொண்டும் பெறக்கூடாது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.